இது இறையியல் சூஃபி மூலிகை மலர் மாந்திரீக மருத்துவம். நான் உங்கள் டாக்டர் முகமது ஜி. இந்த பதிவு ஒரு முக்கியமான ஹோம் ரெமெடியை பற்றி, ஒரு பயங்கரமான ஒரு ஆபத்தான ஒரு வியாதியை பற்றி, ஒரு நோயை பற்றி, ரிலீஃப் ஆகுறது எப்படிங்கிறத பற்றி ஒரு மூலிகை வைத்திய முறை ஒன்று நான் உங்களுக்கு இந்த பதிவில் பதிவிடுறேன். வாங்க பதிவுக்குள்ளே போவோம். இது ஆஸ்துமா நோய்ங்கிற வீசிங்குக்கு சரியான ஒரு ஹோம் ரெமெடியை இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் ஆடாதோட 50 கிராம் எடுங்க, கண்டங்கத்திரி ஒரு 50 கிராம் எடுங்க, திப்பிலி ஒரு 50 கிராம் எடுங்க. இதை நன்கு காய வைத்து அரைத்து பொடி செய்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இந்த மூன்று சாமானும் இதை நீங்கள் வாங்கி காய வச்சு அரைச்சி எடுக்கிறதும் நல்லது விஷயம். ஆனால் இப்போ மூலிகை மலர் ஆயுர்வேத மருந்து கடையில் இது பவுடராகவே இருக்கு, நல்ல ஒரிஜினல் பவுடராகவே இருக்கு. அதை வாங்கி நீங்கள் மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு காலையில் சாப்பாட்டுக்கு முதல் ஒரு டீஸ்பூன் 200 மில்லி லிட்டர் சுடுநீரில் குடிக்கிறீங்க. அதே மாதிரி இரவைக்கும் ஒரு டீஸ்பூன் 200 மில்லி லிட்டர் சுடுநீரில் பழகினீங்கன்னா இப்படி ஒரு தொடர்ந்து ஒரு 21 நாளைக்கு நீங்கள் பண்ணினீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களில் இருக்கிற இந்த ஆஸ்மா, மூச்சிரைப்பு, அலர்ஜி, தும்மல், தடிமல், பீனிசம் இது மாதிரியான பிரச்சனைகள் ரொம்ப கைவிட்டு விலகி போகும். இதில் என்ன பிரச்சனைனா, இதை நீங்கள் கண்டினியூவாக, அதாவது தொடர்ச்சியாக செஞ்சு வரக்குள்ள தான் இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் சரியாக மனசில் வச்சு ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த நோய்கள்ல இருந்து சம்பூர்ணமாக விடுபடலாம். இதில் எந்த விதமான பக்க விளைவுகள்னு சொல்கிற சைட் எஃபெக்ட் எதுவுமே இல்லை. இது முற்றிலும் இயற்கை வைத்தியம் சார்ந்தது. இதை நீங்கள் முழு 100க்கு 150% நம்பி செஞ்சீங்கன்னு சொன்னால் ஒரு மண்டலத்தில், அதாவது 48 நாளில் சம்பூர்ணமாக நீங்கள் இந்த நோயிலிருந்து விடுதலை பெறலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குமா இருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, குடும்பத்தார், நண்பர்கள் யார்கிட்ட எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டு விடைபெறுகிறேன்.